நாங்கள் அனைவருமே வீட்டில் நிறைய கழிவுப் பொருட்களை எறிஞ்சு கொண்டிருக்கிறோம். அதுவும் இந்த காலத்தில் கழிவுப் பொருட்களை கொட்டுறது அதிகம். உணவு பொதிகள் வாங்கினால் அதுக்குள்ளே இருக்கிற உணவை விட அந்த பொதியின் அளவு தான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அதை நாங்கள் திருப்பவும் பயன்படுத்துகிறதில்ல. என்னுடைய ஒரு அன்பு தோழி என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால், நாங்கள் சாப்பிட்ற கடலை அல்லது கச்சான் என்று சொல்லுவோம், அதன் கோதை எடுத்து அழகாக அதை ஒரு பயன்படுத்தி ஒரு வடிவான ஒரு சித்திரத்தை வரைஞ்சி அதில் ஒட்டி இருக்கிறார். நான் அதை பார்த்துட்டு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. என்னென்னா, சின்ன குழந்தைகளுக்கு அவர்களுடைய ஓய்வு நேரத்தில் நாங்கள் தொலைக்காட்சியிலையும் கைத்தொலைபேசிலையும் நேரத்தை கழிக்கிறத விட்டுட்டு இப்படியான பொருட்கள் விலையும் அதிகம் இல்லை. என்னடா கச்சானை சாப்பிட்டு எறிய போகிறோம், அதுக்கு ஒட்டுறதுக்கு பசை வேணும், அவ்வளவுதான். ஒரு காகிதத்தில் கூட இப்படி செய்யலாம். அவர்களுக்கு பிடித்த விலங்குகளையோ பறவைகளையோ வரைந்து இப்படி நாங்கள் செய்ய வைக்கலாம். இதில் பாருங்கோ, கோழி குஞ்சு வரைஞ்சிருக்கிறா, மிக அழகாக இருக்குது உண்மையில். இதை யாருமே கற்பனை பண்ணாத ஒரு விடயம், நான் எங்குமே பார்க்காத விடயம். முதல் பார்த்தது ஒட்டகச்சிவிங்கி, இப்போ இருக்கிறது கோழி குஞ்சுகள். என்ன அழகாக இருக்குது அந்த கோழி குஞ்சுகள். உண்மையிலேயே கோழி குஞ்சுகள் நிலத்தை நோக்கி உண்ணுறது மாதிரியும் ஆக்களை பார்க்குற மாதிரியும் மிக அழகாக செய்திருக்கிறா. இது செலவே இல்லாத ஒரு மிக சிக்கனமான கைவேலை. இதை பார்த்த உடனேயே என்னுடைய மகனுக்கு நான் இதை சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். உங்களுக்கும் அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். நீங்களும் அதை பயன்படுத்துவீங்கன்னு நம்பிக்கையில் அந்த காணொலியை போடுறேன். இதை நீங்களும் கண்டு பயனடையுங்கோ. நன்றி, வணக்கம்.